நாயகன், எங்களுடைய கதாநாயகன். இவரை பத்தி வந்துட்டு நான் சொல்றதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சார் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக நான் பெருசா இன்ட்ரோலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன். டப்புன்னு வந்தாதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஸோ வந்துட்டு தமிழ்ல நிறைய படங்களை இவரை நம்ம பார்த்துருப்போம், ரசிச்சிருப்போம். ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே அழகா, ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எல்லா கேரக்டர்ஸுமே நீங்கள் போர்ட்ரே பண்ணிருக்கீங்க. ஸோ தமிழ்ல you have always been very successful. ஆனால் தெலுங்குல சொல்லணும்னா வந்துட்டு நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதைக்கு சைமல்டேனியஸாக ஜான்வரி மட்டும் இவருடைய 3 படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன் சார். ஸோ எப்படி உங்கள் கால் ஷீட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி 3 படங்கள் அட் அ டைம்ல எங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு தெரியல. We are so happy for you. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ஒரு பெரிய ப்ரொடக்ஷனோட பேனர்ல தெலுங்குல படம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வந்துட்டு நானே உங்களை பற்றி நிறைய விஷயம் சொல்றதை நீங்க எங்ககிட்ட இந்த படங்கள் Trikanda பற்றியும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் ஷேர் பண்ணீங்கன்னா will be very happy. A few words please.
உங்களுக்கா? ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். முந்தானேத்து நம்மளுடைய தமிழ் படத்தில் என்ன பார்த்துருப்பீங்க. இது வந்து இன்னொரு படம், Trikanda. இந்த படம் வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். மாஸ்டர் முடிச்சுட்டு நான் மாஸ்டர் தெலுங்குல எனக்கு ஒரு நல்ல ஒரு என்ட்ரி கொடுத்தது. அங்கே வந்து ரொம்ப நிறைய பேர் ரெகனைஸ் பண்ணாங்க, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் நினச்சிட்டே இருந்தேன், எப்படியாவது தெலுங்குலேயே ஒரு நல்ல படம் பண்ணணும். சரி, ஒரு ஆக்டராக இருக்கும்போது நான் சின்ன வயசில் தமிழ் தெலுங்கு மாற்றி மாற்றி நான் நிறைய படம் பண்ணுவேன். எனக்கு அந்த ரெண்டு ஆடியன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப எனக்கு welcome கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி நினைக்கும் போது தெலுங்குல ஒரு நல்ல படம் பண்ணணும்னு நினைக்கும் போது மணியை நான் மீட் பண்ணேன். டேரக்டரை மீட் பண்ணும்போது அவர் எனக்கு ஸ்கிரிப்ட் சொன்னார். எனக்கு ஸ்கிரிப்டை வந்துட்டு அப்போ நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அண்டு இது ஒரு பியாண்ட் the imagination மாதிரி, ஒரு ஹை பட்ஜெட், மகேந்திர நம்பி, இந்த மாதிரி நிறைய ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. பட் இருந்தாலுமே இன்னும் தமிழில் நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னும் என்னை நம்பி ஒன்று பண்ணுறதுன்றது எனக்கு ஒரு பெரிய விஷயம். அது மணி வந்துட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் டேரக்டர் என்ன சொன்னாரோ, ப்ரொடியூசர் எந்த இடத்துலையுமே 1% கூட, அது லிட்டரலி நான் சொல்லணும்னா நல்ல நிறைய ஷூட் பண்ணாங்க. லைக் you know like ஒரு ஷெட்யூல் முடிஞ்சதுக்கப்புறம் படம் பார்த்தாங்க, இல்லை இன்னும் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணான்னு சொல்லிட்டு திருப்பியும் ரைட்டிங்கில் உட்காந்தாங்க, திருப்பியும் வந்துட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல படத்தை பண்ணுறதுக்கு அந்த ப்ரொடியூசர் டைரக்டர் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கஷ்டத்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றி கொடுக்கணும். நான் அப்படி எதிர்பார்த்த ஒரு தெலுங்கு படம் தான் இந்த படமாக இருக்குது. ஸோ ரொம்ப thank you so much Mani and Srinivasan garu. Thank you so much for this beautiful opportunity. Never నేను ఎప్పుడు మిమ్మల్ని మర్చిపోను, நான் எப்பயும் உங்களை மறக்க மாட்டேன். அண்ட் மியூசிக், நான் இவர் லாஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது கொழுக்கு மொழுக்குன்னு நல்ல க்யூட்டாக இருந்தார். இப்போ வந்துட்டு உடம்புலாம் குறைச்சி ஸ்மார்ட் ஆகிட்டார். ஸோ அவரோட ஒரு பங்களிப்பு ரொம்ப ரொம்ப பெருசு. ஏன்னா எல்லா படமும் தேட்டரில் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது சில படம் தான் ஒர்க் அவுட் ஆகும். சில படத்தை வந்து விஷுவல்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அண்ட் மியூசிக் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு விஷயம் நல்லா இருந்தாலே ஆர்டிஸ்ட் யாராக இருந்தாலுமே சரி ரொம்ப ஈஸியாக ஆடியன்ஸ் வந்துட்டு பார்த்துருவாங்க. அந்த படத்தை வந்து வெற்றி படமாக மாற்றிடுவாங்க. ஸோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இவரோட ஒர்க் வந்துட்டு ரொம்ப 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 பெருசு. ஏன்னா different different genres, different different music, sounds. ஏன்னா வந்து டேரக்டர் வந்து ரொம்ப கீன். ஏன்னா அவருக்கு வந்துட்டு விஷுவலும் மியூசிக்கும் வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலில் வந்துட்டு ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப கீனாக இருந்தார். ஸோ அதுக்காக இவரோட உழைப்பு வந்து ரொம்ப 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 பெருசு. Thank you so much brother. And Sahithi ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸ். அவங்க சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க. எனக்கு தெரியவே தெரியாது அவங்க இவ்வளோ நல்ல ஒரு பரதநாட்டியம் டான்ஸர்ன்ட்டு. அப்புறம் போய் நான் போய் சொன்னேன், நானும் பரதநாட்டியம் ஆடுவேன் தெரியுமா அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கணும். அண்ட் ஸ்ரத்தா பண்ணியிருக்காங்க, ஸ்ரத்தா தாஸ். அவங்க ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். இதில் எப்படி நான் ஒரு மேல் லீடாக இருப்பனோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஈக்குவலான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் வந்து ஃபீமேலாக வந்துட்டு ஸ்ரத்தா பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஏன்னா அவங்க ஹிந்திலையும் ரொம்ப நல்லா தெரியும், தெலுங்குலையும் ரொம்ப நல்லா தெரியும். ஸோ ஒரு மல்டி ஸ்டார் கேஸ்ட், இந்தியா ஃபுல்லாக எல்லா ஆடியன்ஸும் பார்க்கறதுக்கான ஒரு ஸ்டார் கேஸ்ட்டாக இந்த படம் இருக்குது. அண்டு மிடில் இருக்கிறவங்க அஜய்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர் தெலுங்குல. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் நிறைய படம் அவரை பார்த்துருப்பீங்க, நிறைய பெரிய பெரிய படங்களை பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அண்ட் அவர் பண்ணியிருக்காரு. அண்ட் வினோத் வந்துட்டு எனக்கு ஒரு 13 மச்சான், 13 வருஷம், 14 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு படம் விழாவில் வந்துட்டு என் கூட இருந்து எனக்கு மச்சான் இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி தப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு சொல்லிக் கொடுத்து நான் நல்லா நடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு காரணமாக வந்து வினோத் கூடயே இருந்திருக்கான். ஸோ திருப்பியும் வினோத் இந்த படத்தில் நடிக்கிறான்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் thank you மச்சான் இதெல்லாம் நடித்ததுக்கு. அண்ட் சஞ்சய், யா சஞ்சய். அண்ட் சஞ்சய் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட். நானே ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட், என் படத்தில் இன்னொரு சைல்டு ஆர்டிஸ்ட் நடிக்கும் போது எனக்கு இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா சினிமா வந்து எனக்கு ரொம்ப நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. நிறைய வருஷம் நான் இங்கேயே இருந்திருக்கேன். நான் வந்து சாப்பிட்டு இருக்கேன், அழுதுருக்கேன், சிரிச்சிருக்கேன், புகழ் கொடுத்துருக்கு, எல்லாமே எனக்கு இந்த சினிமா கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த சினிமா உங்களுக்கும் நிறைய கொடுக்கும். Wishing you all the very best. And கெஸ்ட்டாக வந்த சங்கர் சாராக இருக்கட்டும், அருண் சாராக இருக்கட்டும், sir thank you so much sir நீங்கள் வந்ததுக்கு. அண்ட் ஆர்ட் டைரக்டர்னால் நான் I think யாரையும் நான் விடலன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த படம் ரொம்ப நல்ல ஒரு படம். தேட்டரில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களை ரொம்ப என்டர்டெயின் பண்ணும். விஷுவலி அண்ட் மியூசிக்கலி இந்த படத்தில் வந்து நிறைய ஒரு ஒரு ப்ரொடியூசர் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க உங்களை என்டர்டெயின் பண்ணணுன்றதுக்காகவே. கண்டிப்பாக நீங்கள்லாம் தேட்டருக்கு வாங்க. ஜான்வரி இந்த படம் தேட்டருக்கு வருது. கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்க்கணும். இந்த ஹோல் டீமும் விஷ் பண்ணணும். அண்ட் யா, இதுக்கு மேலே உங்களுக்கு தெரியும் சினிமாவை எங்கே கொண்டு போகணும், ஒரு படத்தை எங்கே கொண்டு போகணுன்ட்டு. So thank you so much for the opportunity. வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And Dipsy, thank you, thank you. ரொம்ப எனக்கு அவங்க ரொம்ப நல்ல friend. And thank you so much, நீங்கள் வந்து எனக்கு இந்த ஆடியோ லான்ச் வந்து இவ்வளோ அழகாக வந்துட்டு எனர்ஜியாக மாற்றினதுக்கு. அண்ட் செல்வாண்ணா, thank you so much for everything and thank you so much, thank you.
Thank you so much Thiru Mahendran அவர்கள். ஸோ தமிழ் ஆடியன்ஸ் உங்களை எந்த அளவுக்கு லவ் பண்ணி உங்களோட படங்களில் வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணாங்களோ, அதே அளவுக்கு தமிழ் அண்ட் தெலுங்குலையும் இந்த படங்கள் வந்துட்டு பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணப்படும் நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்தபடியாக like to call upon a director, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச டிரெக்டர் ஹாரூன் அவர்கள். ஸோ இவரை பற்றி சில வார்த்தைகள் சொல்லணும்னா, is producers டிரெக்டர்ன்ட்டு சொல்லலாம். ப்ரொடியூசர்ஸ் என்ன ஒரு பட்ஜெட்